சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். நாம் தொடர்ந்து சூரத்துல் ஃபாத்திஹா அந்த வசனங்களை நாம் பார்த்து வருகிறோம். அதிலே இன்று ஆறாவது வசனம், மொத்தம் ஏழு வசனங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவிலே. அதில் ஆறாவது வசனத்தை இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நாம் பரிமாறிக்கொள்வோம். சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், இறைவா நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்களின் வழியிலே எங்களை செலுத்துவாயாக என்று அந்த வசனத்திற்கான பொருள். அல்லாஹிடத்துல பிரார்த்திக்கிறோம். எப்படி பிரார்த்திக்கிறோம்னு சொன்னால், எங்களுக்கு நேரான வழியை காட்டுன்னு சொல்லி இதற்கு முன்னுண்டான வசனம் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நேரான வழியை எங்களுக்கு காட்டுவாயாக என்று பிரார்த்தித்துவிட்டு அந்த நேரான வழி என்ன என்பதை அடுத்த வசனத்திலே, ஆறாவது வசனத்திலே, அந்த வழி சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ, உன்னுடைய அருள் கிடைத்ததோ அவர்கள் சென்ற வழி, அந்த வழியை எங்களுக்கும் நீ காட்டுவாயாக, அந்த வழியை நாங்கள் செல்வதற்கு அருள் புரிவாயாக என்று ரப்பிடத்திலே கேட்கும்படியாக இந்த வசனத்தை அல்லாஹ் அமைத்து தந்திருக்கிறான். நம்ம அதை தான் தினம் தினம் என்ன செய்யறோம்னு சொன்னால், தொழுகையில் நாம் அல்லாஹ்ட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். நம்ம வல்ல ரஹ்மான் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி நம்மளை ஏன் அப்படி கேட்க சொல்லியிருக்கான் அப்படின்னு சொன்னால், இந்த உலக வாழ்வு என்பது நமக்கெல்லாம் தெரியும், நிரந்தரமானதல்ல. இந்த உலகத்தில் எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போகலாம். அது நம்மிடத்துல நிறைய பொருளாதாரம் இருந்தாலும் சரி, அல்லது பொருளாதாரம் குறைவாக இருந்தாலும் சரி, நாம் என்ன செய்வோம்னு சொன்னால் வாழ்க்கை எப்படி வாழ்ந்துட்டு போயிடுவோம். ஆனால் நாளைய மறுமையின் வாழ்க்கை இருக்கிறதே, அந்த வாழ்க்கை நமக்கு வெற்றிகரமானதாக அமைய வேண்டும் என்று சொன்னால், அது ஜெயம் பெற வேண்டும் என்று சொன்னால், நல்லோர்களது வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையிலே வர வேண்டும். அதை தான் அல்லாஹ் கேட்க சொல்கிறான். அல்லாஹ் இன்னொரு இடத்துல ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், நாலாவது அத்தியாயம் சூரத்துன் நிசா, சூரத்துன் நிசா என்ற நான்காவது அத்தியாயத்தில் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் ஒரு செய்தியை சொல்றான். ஒமை யுத்திஇல்லாஹ வ ரசூல ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அம்த அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன வஹஸனு உலாயிக ரஃபீகா. அப்படி என்ன செய்வான்னு சொன்னா அந்த வசனத்தை சொல்லுவான். என்ன பொருள் அப்படின்னு சொன்னா, வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். யார் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டார்களோ அவர்கள் அல்லாஹ் அருள் புரிந்தவர்களோடு நாளை இருப்பார்கள். ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அம அன்அமல்லாஹு அலைஹிம். அல்லாஹ் யாருக்கு அருள் புரிந்தானோ அவர்களது அந்த கூட்டத்தாரோடு இவர்களும் இருப்பார்கள் என்று சொல்லி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டவங்க அவர்களோடு இருப்பாங்க. அவங்க யாரு? மினன் நபியீன, நபிமார்கள். நபிமார்கள் நாளை எங்கே இருப்பாங்களோ அந்த இடத்துல அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டவர்கள் இருப்பார்கள். அதே போல வஸ்ஸித்தீகீன, இன்னும் உண்மையாளர்கள், அல்லாஹ்வை உண்மைப்படுத்தி இந்த உலகத்தில் வாழ்ந்து விட்டு போனாங்கல்ல இறை நேசர்கள், அதே போல சஹாபாக்கள், இவர்களுடைய அந்த வழியிலே யாரெல்லாம் வாழ்ந்து விட்டு வரார்களோ அந்த சித்திகீன்கள் நாளை மறுமையிலே எங்கே இருப்பார்களோ அவர்களோடு இவர்கள் இருப்பார்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். இன்னும் சொல்றான், வஷ்ஷுஹதாஇ, தன்னை மார்க்கத்திற்காக வேண்டி தியாகம் செய்து உயிர் தியாகியாக போனார்கள் அல்லவா, அந்த சுஹதாக்கள் எங்கே இருப்பார்களோ அவர்களோடு அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடந்த ரசூலுக்கு கட்டுப்பட்டு நடந்தவர்கள் இருப்பார்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். இன்னும் சொல்றான், வஸ்ஸாலிஹீன, இந்த உலகத்திலே வாழும்போது நல்லவர்களாகவே வாழ்ந்து விட்டு போனார்கள். நல்லவர்கள் நாளை எங்கே இருப்பார்களோ அங்கே அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டவர்கள் இருப்பார்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிற செய்தியை பார்க்கிறோம். அந்த வழியை தான் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், யாருக்கு அல்லாஹ் அருள் புரிந்தானோ அந்த அருள் புரிந்தவருடைய வழியை எங்களுக்கும் காட்டுவாயாக என்று நீங்கள் தினம் தினம் பிரார்த்தியுங்கள், நாளை அவர்களோடு இருப்பீர்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா மறைமுகமாக இந்த வசனத்திலே சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு செய்தியை ஹஸரத் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க பாருங்க.
சக்கராத்துடைய நேரம், கடைசி நேரம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஒரு நோய் ஏற்படுகிறது. அந்த நோயில்தான் கடைசியாக மரணத்தையும் தழுவுகிறார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு மரணம் பீடிக்கிறது அந்த நோய். அந்த நோயுடைய நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ரப்பிடத்திலே ஒரு பிரார்த்தனையை செய்து கொண்டே இருக்கிறார்கள். என்ன பிரார்த்தனைன்னு சொன்னா, இப்ப நம்ம ஓதுன அன்னிசா அத்தியாயத்தினுடைய அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, திரும்ப திரும்ப அந்த வசனத்தை ஓதி ஓதி ரப்பிடத்துல கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, நான் அந்த பிரார்த்தனையை கேட்டேன். கடைசி நேரம் ரசூலுல்லாஹ் ஏதோ சொல்றாங்க, ஓதுறாங்க, நான் கேட்கிறேன். என்னன்னு பார்த்தா இந்த அத்தியாய இந்த வச இந்த வசனத்தை ஓதுறாங்க. சூரத்து நிசாவுடைய அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தை ஓதிட்டு அவங்க சொல்றாங்க, ரப்பே நபிமார்களோடு என்னை இருக்க செய்வாயாக. யாருங்க? அல்லாஹ் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இல்லை என்று சொன்னால் இந்த உலகமே இல்லை என்கிற அளவிற்கான ஒரு அந்தஸ்தை கொடுத்து வைத்திருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தங்களுடைய அந்த நேரத்திலே கேட்கிற ஒரு பிரார்த்தனை, நான் நபிமார்களோடு இருக்க வேண்டும், நான் சித்தீகீன்களோடு உண்மையாளர்களோடு நான் இருக்க வேண்டும், நான் சுகதாக்களோடு நான் இருக்க வேண்டும், நான் நல்லவர்களோடு நான் இருக்க வேண்டும், ரப்பே எனக்கு நீ அதற்கு அருள் புரிவாயாக என்று கடைசி நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை ஓதிவிட்டு திரும்ப திரும்ப ரப்பிடத்திலே பிரார்த்தித்துக் கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த செய்தி என்ன என்னன்னு சொன்னா புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அதே போல முஸ்லீமுடைய கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இப்னு மாஜாவிலேயும் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அதே போல முஸ்னத் அகமதிலேயும் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப நாமெல்லாம் என்னென்ன செய்யணும்? நம்முடைய ஒவ்வொரு தொழுகையிலேயும் என்ன செய்யணும்னு சொன்னா, நபிமார்களோடு நல்லோர்களோடு சுகதாக்களோடு இருக்கின்ற பாக்கியத்தை கேட்டு கேட்டு ரப்பிடத்திலே பெற வேண்டும். கடைசி நேரம் என்னுடைய நேரம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு தனக்கு மரணம் வர வேண்டும் என்கிற அந்த பாக்கியத்தை கேட்டு பெற வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்யணும்னு சொன்னா நம்முடைய சிந்தனைகளை கலிமாவாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாவே கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா ரசூலுல்லாஹ் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு அது முக்கியத்துவம் வாய்ந்த பிரார்த்தனை என்பதை நமக்கு உணர்த்தி சென்றிருக்கிறார்கள். அதைத்தான் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நாம் மறந்துவிட்டு இருந்தாலும் கூட தொழுகையிலே நாம் என்ன செய்யணும்னு சொன்னா அதை மறக்காமல் நாம் ஓத வேண்டும் என்பதற்காக வேண்டி சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், யாருக்கு நீ அருள் புரிந்தாயோ அந்த அருளாளர்களோடு அந்த வழியை எங்களுக்கும் காட்டி இருக்கச் செய்வாயாக என்று நாம் தினம் தினம் கேட்கும்படியான இந்த வசனத்தை அமைத்து கொடுத்திருக்கிறான் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நல்லோர்களோடு நபிமார்களோடு ஷஹதாக்களோடு இருக்கின்ற பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.